ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூசணி செடியை வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம். அதாவது ஒரே செடியில் ஒரு தோட்டம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதாங்க இது. ஃபுல்லாக இங்கேருந்து அந்த பக்கம் வரைக்கும் போயிருக்கு பாருங்க. நம்மளுது ஃபுல்லாக தெரியுதுங்களா? கவராயிருக்கா? அதே தாங்க முன்னே ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஒரு பூசணிக்காய் குழி போட்டது. அதாவது ஒரு 3 காய் வச்சிருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து ஓரளவுக்கு காய் வச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பரவலாக இருக்குது பாருங்க. அது இந்த சைடு நம்ம வீட்டுக்கு இந்த சைடு வந்ததெல்லாம் கம்பி இதெல்லாம் பிச்சு போட்டாச்சு. ஏன்னா இது வந்து வேற ஆளுது பிளேஸு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த துளிர்லாம் அந்த மாதிரி வருது இல்லைங்களா, இதெல்லாம் பிச்சு போட்டு தான் நமக்கு வந்து அந்த பக்கம் இருக்கிறதே ஒரு தோட்டமாக மாறி இருக்குது பாருங்கள். இப்படி புதார் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இதில் கால் வைக்கிறதுக்கே பயமாக இருக்குங்க பாருங்கள். இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாமாப்பா? என்னடா
அம்மா அம்மா அங்கே அந்த கூட்டில் குருவி குஞ்சிக்குது.
குருவி குஞ்சா?
ஆ, இப்போதான்.
எப்போ பார்த்த? இப்போ தான் பார்த்தியா? என்ன வேலை பண்ணுங்க பாரு 2 செகண்ட்லாம். ஆ ஓ, கீழே கால் பார்த்து வை, கல்லுக்குள்ளே இருக்குது.
எட்டி பார்த்தேன் தெரிஞ்சிச்சு.
நம்ம இந்த பக்கம் எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பூசணிக்காய் செடியை வந்து பார்க்குங்க. வா இங்கே வாடா, அங்கே எங்கே போகிறீங்க? வா, கால் கடிச்சிட்டு போய் பார்த்து வருது.
ஏய்
இந்த டாக்ஸ் வந்து சொல்லியே ஆகணும். இந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பொங்கலுக்கு வந்து நம்ம வீட்டான வந்து நின்றுச்சு. அன்றைக்கி வந்து எங்கேயும் போகல. இது யாரது டாகுன்னு தெரியல. பட்டு சரி சாப்பாடு போட்டு நானே வச்சுருக்காத. நம்ம வந்து
எங்க பூச்சிங்கக்கா?
பூசணிக்காய் உங்களுக்கு காமிக்கலாம் தான். செக் பண்ணி பாரு இப்போ எங்கே இருக்குன்னு காமி. பூசணிக்காய்
இல்லை இல்லை.
பார்க்கலாம், கண்டுபிடிக்கிறது என்னன்ட்டு.
ஆ, இங்க இருக்குது.
பர்வேஸ் வந்து தேடுறாங்க, எங்கே இருக்கே
இங்க இங்க குச்சியோடு.
கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒன்று தான் இருக்கா?
ஆ,
கரெக்டாக நோட் பண்ணு.
ஒன்று
நிறைய காய் இருக்கும். நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் அந்த ஆ எங்கடா
அங்கண்ணே இங்கண்ணே இங்க
உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், சர்க்கரை குட்டியாட்டம் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சுகர் மாதிரியே இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மேலே பாருங்கள், அங்கே ஒன்று வந்து பழுத்து கீழே விழுந்துட்டு இருக்குது.
அங்க
பழுத்துட்டு இருக்குது. அது நிறைய பிஞ்சு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ இங்க
ப்ளஸ் இங்கே ஒன்று இருந்துச்சு, அதுவும் பிஞ்சு விழுந்துருச்சு. இதுதான் பூ பாருங்கள், வாடிடுச்சு. இதில் வந்து பிஞ்சு வச்சாலும் வைக்கலாம். இது சீசன் முடிஞ்சிருச்சு, தை மாதம். அதனால் ஏதோ வந்த வரை லாபம் அப்படின்ற மாதிரி தான். இங்க பாருங்கள். ஆனால் இந்த வருஷம் ரேட் வந்து பார்த்திங்கன்னா
மூணு.
கிலோவே 22 ரூபாய்க்கு எடுத்தாங்களாம்.
ஆ, இங்க இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, அம்மா இங்க ரெண்டு, அம்மா இங்க ரெண்டு,
அப்போ ஒரு பூசணிக்காய் வந்து ஹை ரேட்டாக வரும். இருங்க பாருங்க, ஹெவியாக இருக்குது பாருங்க, பயங்கரமாக இருக்குது. அதில் எங்கே வச்சிருக்குன்றதை பாருங்கள். கம்பிக்குள்ளே தொங்கிட்டு கிடக்குது பாருங்கள், பென்சின் மேலே.
இங்க ரெண்டு, ரெண்டு.
இங்கே பாருங்க, இங்கேயும் இருக்குது. இது குட்டி குட்டியாகவே நம்மளுக்கு வந்து விளைஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் சர்க்கரை குட்டின்னு பேர். இது பேர் என்ன காரணம்? சர்க்கரை குட்டி. இது 1 வீக்குக்குள்ளே அறுவடை பண்ணிக்கலாங்க பாரு. பழுப்பு நிறமாக ஆகிட்டு இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள்.
ஆ
இங்கே ஒன்று இருக்குது,
கால் மாட்டிக்கிச்சு, கால் மாட்டிக்கிச்சு. ஏய்
இங்கே ஒன்று இருக்குது.
நெக்ஸ்ட் இல்லை முள்ள.
இன்னும் இந்த பக்கம் எங்கன்னா இருக்கான்னு பார்க்கலாம் இருங்க.
ஏய் மீதி எங்குமே இல்லை.
இந்த பக்கமும் இல்லை.
ஏய்
நம்ம அந்த பக்கம் போய் உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
ஏய் குச்சக்கான் இங்க எங்க எங்க இருந்து வருது.
1 2 + 3.
ஏய் வாங்க வேறு
அதாவது இங்கே நம்ம பாரு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு தோட்டமாகி நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது 1 2 2, இங்கே 1 3, இங்கே ஒன்று கீழே பாருங்க. இதையும் காமிச்சு மறந்துட பாருங்க. இங்கே ஒன்று இருக்குங்களா? 1 2 1 3, இன்னும் 2 பிஞ்சு கீழே விழுந்தாச்சு. இங்கே 1 4, இங்கே பாருங்க. இங்கே 2 5 6 6, இங்கே 1 7. மொத்தம் 7 பூசணிக்காய் விட்டுருக்கு. நான் அந்த பக்கம் பேக் சைடு பென்சினுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்றதை காமிக்கிறேன். அந்த பக்கம் போயிட்டு எவ்வளோ இருக்குன்றதையும் நான் காமிக்கிறேன். புஷ்டு வந்துடுறியா? வரட்டுமா? புஷ்டு வந்துடுறியா? புஷ்டு வந்துடு. வாடா பப்பி, வா பாப்பலாம் வா. ஆ வா வா, வெரி குட். செல்ல பிள்ளை, நல்ல செல்ல பிள்ளைங்க, ரொம்ப நல்லா சொன்ன பேச்சு கேட்கும். இவ்வளோ க்யூட்டாக இருக்கிறாங்க பாருங்க. ஒரே நாள் தான் வந்தாங்க, அது போல் ஓட்டிக்கினாங்க. அந்த பக்கம் போயிட்டு காமிக்கிறேங்க. சின்ன மரம் அப்படின்னு, அதாவது ஒரே செடியில் இவ்வளோ படர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டமாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்தாறு மாதிரி இருக்குங்க. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எனக்கு சலுப்பாயிடுச்சுங்க, அதனால் விட்டுட்டேன். வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வந்து பெருசாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், அது வரைக்கும் இருக்குது. ஏதாவது 8 காய் வந்திருக்கா? நெக்ஸ்ட்டு எங்கேயாவது வச்சுருக்காங்க காமிக்கிறேன். இங்கே இதுதான் பூ, ஓகேங்களா? உள்ளே ஏதாவது இருக்கான்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் ஒரே ஒரு பிஞ்சு கூட இல்லை, ஒரு இதுவுமே இல்லை, சும்மா கொடி தான் ஓடி இருக்கு.
இந்த பக்கமும் இல்லை. ரொம்ப புதாராயிட்டுக்குதுங்க. தேங்காய் ஒன்று இருக்குது. கொடி தான் எக்கச்சக்கமாக ஏறி ஓடி இருக்கே தவிர ஒரு பூசணிக்காய் கூட காணுங்க. அதாவது 8 பூசணிக்காய் இருக்குது. சில ஒரு ஒரு டைம் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பூசணிக்காய் வரும். இந்த டைமுக்கு வந்து ஆப்போசிட்டாக வந்திருக்கு. இந்த வருஷமே அப்படி தாங்க, விவசாயமே ஆப்போசிட்டில் தான் வந்திருக்கு. வெளியே வந்துடலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக பூ தான் இருக்குது. பார்த்தது அங்கே தான் காய் வச்சிருக்கு. இந்த பக்கம் வெளியே வந்துடலாம், அவ்வளோதாங்க. ஃபுல்லாக பட்டைகளாக இருக்கிறதுனால கொஞ்சம் பாம்பு பயம் இருக்குன்ற ஒரு பயம்தான். இந்த பக்கம் எங்கேயோ விட்டுருந்துச்சு, அதையும் காணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய்.